Hey cuties, welcome back to our channel. எங்க நாம போறோம்? அதே மாதிரி டோரா கேட்பாங்கல்ல, எங்க நாம போறோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம் தெரியுமா? அது சஸ்பென்ஸ். அது நம்ம போற வழியில உங்களுக்கு காட்டுறோம். ஒரு ஜாலியான எக்ஸைட்மெண்ட்டான ஒரு இடத்துக்கு போக போறோம், நல்ல ஃபன்னா. அது என்ன இடம்னு சொல்லட்டுமா? ஓகே, சொல்றேன். இங்க வந்து சித்திரை திருவிழா நடந்துச்சா, அப்ப வந்து ஆத்துல தண்ணி விட்டாங்களா, அப்ப வந்து தண்ணியில போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா இருந்தோம். பட் ஆனா வந்து போகவே முடியல. ஏன்னா ஒரு தண்ணி வந்து அங்க இல்ல, டேம்லயே இல்லைன்னு சொல்லிட்டு தண்ணி கம்மியா தான் விட்டாங்களா. ஸோ அதனால தண்ணி கம்மியா, அழகர் வந்துட்டு போன உடனே தண்ணி ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால எங்க அப்பா எங்களை குளிக்கவே போக விடல. தண்ணி எல்லாம் நல்லா வரல, ஏதோ சாக்கடை எல்லாம் கலந்து வருது, அதனால வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அப்போ குளிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு குளிக்க முடியலையா. அப்ப எங்க அப்பா எங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தாங்க. அது என்ன தெரியுமா? நீ அடுத்த தடவை வாமா, நான் உன்னை சோழவந்தான் ஆத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க குளிக்கிற இடம் சூப்பரா இருக்கும் அப்படின்னாங்க. இன்னைக்கு நம்ம அங்கதான் போறோம். இப்ப வேற நல்லா மழையெல்லாம் பெஞ்சிருக்கா, சோ ஆத்துல தண்ணி வரும் அப்படின்னு நம்புறேன். அதுக்காக தான் நம்ம இப்ப அங்கதான் போறோம், ரெடி ஆயிட்டு இருக்கோம். இப்போ வந்து மார்னிங், இன்னைக்கு வந்து பௌர்ணமியா, ஸோ மார்னிங் கிரிவலம் போயிட்டு வந்தாச்சு. கிரிவலம் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அங்க அடுத்து குளிக்க கிளம்பிட்டோம். அங்க போயிட்டு மித்த வீடியோஸ் எல்லாம் ஆத்துல போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நம்ம ஆத்துக்கு குளிக்க போறோம்ல, சோ அதனால அதுக்கான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும்ல. தம்பியை கூட்டிட்டு போறதுனால தம்பிக்கு வந்துட்டு அங்க போயிட்டு மாத்தி குளிக்க வைக்கிறதுக்காக ஒரு ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டும் ஒரு சின்ன ட்ரௌசரும் எடுத்திருக்கேன். இதை மாத்திட்டு அவனை குளிக்க வச்சிடலாம். குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அவனுக்கு போடுறதுக்காக இந்த ட்ரெஸ், ஏன்னா கொஞ்சம் குளிர் இல்லை, அதனால ஃபுல் பேண்ட் இருக்கிற மாதிரி எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு டவல் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இப்ப எல்லாருக்கும் துடைக்கிறதுக்கு வேணும்ல, ஸோ அதனால ரெண்டு டவல் எடுத்துக்கிட்டேன். இது வந்து பெட்ஷீட். நாங்கள் வந்து உங்களுக்கே தெரியும், நாங்கள் எப்பயுமே ஆட்டோல தான் போவோம். ஆட்டோல பின்னாடி பேக் சைடு இருக்குல்ல, பேக் சைட்ல விரிச்சு தம்பியை படுக்க போட்டுருவோம். அதுக்காக தான் இது. ஏன்னா வெளியில ரொம்ப காத்து இருக்கும். அது போக நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா நாங்களாம் ஈர துணியோட தான் இருப்போம், அவனுக்கு மட்டும் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருப்போம். ஸோ எங்களோட உட்காந்தா அவனுக்கு ஈரம் ரொம்ப ஒட்டிடும்ல, அதனால அவனை தூக்கி பின்னாடி போட்டுருவோம். மேக்ஸிமம் அவன் பின்னாடி தான் உட்காந்துருப்பான், அவனுக்கு அது ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும், அப்படியே படுத்துக்குவான் வேணா. அதனால அவனுக்கு இது. இது வந்து அப்பாவுக்கு சும்மா ட்ரௌசர் மாதிரி. இப்போ நமக்கு இதுவே ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். அப்பாவுக்காக இந்த ட்ரௌசரை மாத்திட்டு வந்துட்டு அப்பா குளிச்சுட்டு வந்துடுவாங்க. நானும் அம்மாவும் போன காஸ்டியூம்லயே தான் அப்படியே திரும்ப வர போறோம். இவ்வளவுதான் எங்களோட பேக்கேஜ்.
நாம கிளம்பிட்டோம். இப்போ ஆட்டோல எல்லாரும் கிளம்பியாச்சு. ஒரே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு, ஜாலியா இருக்கு. அப்படியே எல்லாருக்கும் வந்து தண்ணினாலே ஒரே ஜாலி தானே. போகலாம், போயிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஆனா தண்ணி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு பெரிய டவுட்டா தான் இருக்கு. பார்க்கலாம். இது வந்து இப்போ வந்து சீசன் போல, என்னப்பா இது நெல்லு போடுற நடவு சீசன் போல. எங்க பார்த்தாலும் செம்ம பசுமையா இருக்கேங்க. சை, பயங்கரமா இருக்கு.
தண்ணி வரும் விவசாயத்துக்கு.
வைகாசியில. ஆமா, பாசன நீர் ஃபுல்லா வர டைம் இது.
இப்போ வந்து இப்பதான் போட்டிருக்காங்களா? போட்டு பாதி வந்துருச்சு. ஐப்பசில காவாசி ஐப்பசில இங்க பாருங்க கொக்கு தெரியுதா? வீடியோல தெரியும்னு நினைக்கிறேன். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படின்னு சும்மாவா சொல்றாங்க? இப்படி இருக்கு அந்த காத்தே வந்து ஒரு மாதிரி நல்ல ஜில்லு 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 ஜில்லுன்னு சூப்பரா இருக்கு அந்த காத்தே. அந்த இயற்கை, அந்த ஸ்மெல் வந்து அந்த பசுமையோட அந்த ஸ்மெல்லு, அது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஃபைனலி நம்ம வந்துட்டோம். அதாவது இங்கெல்லாம் தண்ணி இல்லை, பட் ஆனால் அந்த அந்த இடம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு படி இது மாதிரி இருக்கா, சும்மா அந்த இடத்துல தண்ணி விழுகிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். நிறைய தண்ணி விழுகும்னு நினச்சி தான் வந்தோம். பட் ஆனால் இவ்வளோ தான் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இதுலேயே நம்ம என்ஜாய் பண்ணுவோம். இந்த இடத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. உள்ளே போகலாம். இதுதான் பாதை. ஐயோ பாதையே ரொம்ப பயங்கரமாக இருக்கே. இப்படித்தான் போகணும். அம்மா பார்த்துமா, அவன் வந்து படக்குன்னு இறங்குவான். ரெண்டு பேரும் சேர்த்து பிடிச்சிக்கோங்க. பார்த்து மெதுவாக இறங்குங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கே, பட் நல்லா அட்வென்ச்சரஸாக இருக்குது. ஐ தண்ணி கம்மியாக தான் போகுது, பட் இருந்தாலும் தண்ணினாலே ஒரே என்ஜாய்மெண்ட் தானே. பட் நிறையா போனால் எப்படி இருக்கும்? நிறையா போனால் உள்ளே வரவே முடியாது தானே. கம்மியாக இருந்தால் தான் வர முடியும். ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட வரலாம். ஆனால் மிது குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சேஃபாக இருக்கும். அவனுக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்குமா, அதனால் அவன் வந்துட்டு நல்லா விளையாடிட்டு இருப்பான். இப்போ பாருங்க, தண்ணிக்கிட்ட போன உடனே அவனோட ஆட்டத்தை மட்டும் பாருங்களேன். நான் சொன்னேன்ல தண்ணியில் ஒரே ஆட்டம் போடுவான் அப்படின்னு. இந்த போடுற பாருங்க ஆட்டம். இங்கேயே ஆரம்பிச்சிட்டேன். அவருக்கு தண்ணினா போதும் பயங்கரமா. ஏய் ஆழம்லாம் இல்லைல்லடா இங்கே எதுவும். ஏம்மா எப்படினாலும் ஈரம் தானே, விடுங்கம்மா. சரி கீழே மிது ஒழுங்கா போடா. தண்ணினா அவனுக்கு அவ்வளோ ஜாலி. செருப்பு கலண்டுருச்சு, அது ரெண்டு கரைக்கு போயிடுச்சு. செருப்பு தனியாக கலந்துருச்சு, தண்ணிக்குள்ளே போட்டு போட முடியலை. இந்த பக்கம் இதாவது இந்த ஊர்க்காரவங்க போல் எல்லாரும். ஸோ அதனால் துணி துவைச்சிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நட நட, அது கல் குத்து தான். கொஞ்சம் அப்படி தள்ளி போனால் அங்கிட்டு தான். ஆமாப்பா சுடுதுப்பா, தூக்குங்கப்பா. இங்கே கொடுங்க நான் தூக்குறேன். கொடுங்க நான் தூக்குறேன். இந்தாங்க உங்களால தூக்கு.
இறக்கி விடு, இறக்கி விடு. இங்கே.
இது தண்ணி போகுதுப்பா.
இதுக்கு தான் ஜாலி.
இந்த சட்டையை கழட்டி வைக்கணும் பாப்பா.
மிதுவுக்கு தான் ஒரே ஜாலி. அவருக்கு தண்ணினா ரொம்ப. அப்ப இந்த தண்ணிலாம் இழுக்காதுல, இந்த தண்ணிலாம் இழுக்காதுல. இதுல ஏதோ திடீர்னு காட்டாத்து வெள்ளம்லாம் வருமா? அதெல்லாம் வராதுல. ஏம்மா, என் செருப்பு இது என்னடா, நம்ம எனக்கும் செருப்புக்கு ஆகவே மாட்டேங்குது. கழண்டு கழண்டு ஓடுது. செருப்பெல்லாம் கழட்டி போட்டுறான். ஏய் தங்கம், ஜாலியா? இப்போ இந்த தண்ணி இழுக்காதுல. ஏய் குட்டி, விடுங்க விடுங்க, விளையாடட்டு விடுங்க. அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுமா, விடுங்கம்மா. இது இங்கிட்டு திரும்ப இப்படி விடுங்கப்பா. அப்படியே நகண்டு போயிருவேன் போல. அப்பா இப்படி விடுங்க, இப்படி விடுங்க. அம்மா அதுக்கு ஜாலிப்பா, தொங்கிக்கிட்டே இருப்பேன். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இப்படி உட்காரு. ஏய் நாய், தண்ணிக்குள்ள இருந்து அவனை எடுக்கவே முடியாதுமா நம்ம. குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அம்மா நீங்க சேலையை விடுங்கம்மா கீழே. எப்படி இருக்கு? நீங்களும் உட்காருங்கப்பா. அம்மா உட்காருங்க அப்படியே. இங்க பாரு, இங்க பாரு, இங்க.
வாழை
ஏய் முங்காத.
நீச்சல் அடிக்கிற மாதிரி.
இங்கே பாரு, நிமிர்ந்து பாரு, நிமிர்ந்து பாரு.
கொஞ்சம் கேமரா மேல போட்டுறோம். அப்பா இது தண்ணி எப்படி இருக்கு? நல்லா.
ஏ காதுக்குள்ள போடுறா.
அப்பா அந்த இதே கண்ணாடியை கழட்டி போடுங்கப்பா.
இங்கிட்டு தூக்கி போடு, குடு.
மாமா பாத்து.
ஆ,
அது நீந்து.
இங்கிட்டு வா.
இப்படி உட்காருடி, அது நீந்துதான்.
நீந்துறாதா, நீந்துறாதா.
ஏய் அப்படியே அங்கிட்டு போயிடாதடா, இப்படி இப்படி உட்காரு.
இங்கிட்டு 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 வா, இங்கிட்டு வா. விடுமா, விடுமா.
இங்கிட்டு இங்கிட்டு என் நடுவில் உட்கார, நீங்க இங்க உட்காரீங்க.
அப்படி உட்கார்றா. ஏய் அப்படி படுத்துக்க. நீந்து, நீந்து, நீந்து. ஏய் ஏய் நீந்து நீந்து நீந்து.
கால் போய் தண்ணி ஊற்றி விட்டு
விளையாடு. செமையா இருக்குமா?
காரு காரு திட்டக்கூடாது சொல்லிட்டேன்.
நான் படுக்கிறேன்.
விட்டா போயிடு.
ஒண்ணு செய்ய, ஒண்ணு செய்யாது, அதெல்லாம் ஒண்ணு செய்யாது.
முங்குனா என்ன ஆச்சுன்னு தெரியாது.
விடுங்க விடுங்க, அப்பதான் அந்த பயம் போகும். ஒண்ணுமில்ல.
எங்க
ஏய்
உனக்கு என்ன ஒரு இடத்த தேடிக்கிட்டு போற?
இப்படி உட்காரு.
திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, அவனுக்கு தண்ணியில அடிக்கதான் பிடிக்கும். செம்மையா இருக்கு.
கால் தேய், கால் தேய்.
இங்க செம்மையா இப்போ இந்த தண்ணியில ஃபுல்லா நல்லா ஆட்டம் போட்டோம். இப்போ நம்ம அடுத்து அந்த சருகி வர மாதிரி இருந்துச்சுல்ல, அதுல போயிட்டு அடுத்து போய் குளிக்கலாம். ஜாலியா ஃபன்னா. ஆமா, நம்மளும் பேக்கை தூக்க விட்டாங்க. பேக்கை தூக்கிட்டு இப்போ நம்ம கிளம்பலாம். அப்பா, செம்மையா இருக்கு. ஆனா ஒரு மாதிரி இதமாக தான் வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு இந்த தண்ணி, அச்சோ இங்க பாருங்க, தண்ணியில மட்டும் என் பிள்ளைய கண்ட்ரோலே பண்ண முடியாது. அங்க வந்துட்டு கொஞ்சம் ஆழமா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த அங்கன கொஞ்சம் ஃபோர்ஸா போதுமா?
இந்த கால் கையில் வச்சுக்கோ, வழுக்கும் பயங்கரமா.
ஐயோ செருப்பு.
இந்த மாதிரி அப்படியே பாசம் பூரா
ஒரு அவனை கண்ட்ரோல் பண்ண முடியலனால அப்படி மேட்டில் ஏற்றி உட்கார வச்சாச்சு.
இந்த அகனவனா கேஸ் ஒன்று
நம்ம இப்போ இந்த சருகலான இடத்துக்கு இந்த அப்படி தண்ணி விழுகும்ல, இந்த இடத்துக்கு வந்தாச்சு. சும்மா கொஞ்ச நேரம் இங்கே உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால எல்லாரும் இங்கே வந்து உட்காந்துட்டோம்.
உட்காத வழுக்க உட்காந்துரு.
ஏ அங்கிட்டு பள்ளமா இருக்க போது. ஏ
அவ்வளோதான். அப்படியே அவனுக்கு விட்டுட்டோம்னா சரியா?
இதை தாண்டி இங்க வந்தாச்சு ஐயா.
நீ வா, நீ போயிட்டு வா.
எல்லாம் வராங்க.
இதை விட பெரிய ஆளாக இருந்தால் நான் குடிப்பேன்.
பாரு, இது இது
சும்மா வா, இதில் வந்து ஒரு முங்கு முங்கு அப்படியே. ஏய் நல்லா ஆழமாக இருக்கும்.
பயந்தாங்கோலி பயந்தாங்கோலி.
இங்கே வாவே. ஏய் சும்மா வாடி வந்து.
மிது நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுக்கா. அவனுக்கு வந்து இந்த தண்ணி அப்படின்னாலே செம்ம என்ஜாய்மெண்ட் தான்.
தண்ணி பாரு பக்கத்தில்.
அவனை பிடிச்சிக்கோங்க, வாரேன் அவன் பக்கத்துல.
அப்படியே முங்கி குளி, படுத்து படுத்து முங்கி குளி. என்ன முங்குமா, முங்கி குளிமா தெரியுது.
இப்போ நம்ம குளி தெரியுதா வீடியோ? நம்ம குளிக்க போறோம். இப்படி உட்காந்துட்டு அப்படியே விழுவோம்.
என்ன அலையா? இவ்வளோ பெரிய அலை அடிக்குது, நீ இப்படி தோணு.
ஆமா, தண்ணி பொங்கிக்கிட்டு வருது.
திரும்ப திரும்ப
வாரு.
ஏய், நடந்தால் வலிக்கு விழுந்துருவ கண்டிப்பாக. சொன்னா கேளு.
அந்த ஓரமா போங்க, அப்பதான் நான் தள்ளி கொஞ்சம் ஆழமா இருக்கும்.
ஏய், இன்னும் தள்ளி போக முடியாது.
எங்க அம்மாவை ஆட்டோமேட்டிக்கா அப்படியே நகட்டி கொண்டுட்டு போகுது தண்ணி. தெரியுதா? அவங்க ஒண்ணுமே பண்ணல, சும்மா காலை தான் அப்படியே நீட்டி இருக்காங்க.
ஏய், நான்
இருங்க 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 அப்பா இருங்க, அம்மா முடிக்கட்டும். அங்க பொண்ணு வேகமா போதுமா. இப்ப அடுத்து எங்க டேடி எப்படி வராங்க. கைய பின்னாடி வச்சுக்கோங்க, கீழேயே சைட்ல வச்சுக்கோங்கப்பா. அப்பா கீழேயே வைங்க அப்பா, கைய கீழேயே வைங்கப்பா. அடுத்து எங்க அப்பா சைடு. ஏய் அம்மா இங்கே இருக்குமா? ஏய் இப்ப நானு, அப்ப நானு பக்கத்துல இருக்கு, பக்கத்துல உட்காருங்க.
நான் வேகமாக போனா
மண்ணு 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 கையில வச்சுக்கிட்டேன். இருமா, நானும் வரேன்.
என்ன ஃப்ரெண்டு கேமரா கொடுக்குறேன்.
இருங்கம்மா, நான் மட்டும் ஒரு தடவை வந்துக்கிறேன்.
இருங்க, ரெண்டு பேர் வருவோம். தண்ணி கூடுது சொன்னா தண்ணி கூடுதான். அதான் அவ்வளவுதான்.
ஆ தள்ளுமா தள்ளுமா.
அம்மா தள்ளுங்கம்மா.
இந்த மாதிரி எவ்வளவு கூடுதுன்னு தண்ணி.
ஏய் தள்ளுங்க.
ஆமாம்மா, தண்ணி கூடுதான் தெரியுமா? அதான் சொன்னேன்ல கூடுதுன்னு.
உனக்கு போக தெரியல பாப்பா, நான் போவா?
நல்லா உடம்பு கீழே படாமல் மேலே தூக்கிடணும், அப்போ தான் போக முடியும். சார் நான் எப்படி போனேன்? உங்கள் அம்மா நல்லா வலிக்கிட்டு வராள்.
நானும் வருவேன்.
உடம்பு கீழே படாமல் இது பண்ணணும். நல்லா கை காலை விரைக்க நீட்டிக்க. ஃப்ரீயாக விடுமா உடம்ப, தலையெல்லாம் இது பண்ணி விடுமா, அப்போ தான் தள்ளும் தானா.
ஏக்கா, மண்ணு மண்ணு வாயில சிக்கிறான். மண்ணு வாயில கிளம்பலாம். ஆழமா இருக்கு.
ஆஃப் பண்ணிடவா?
செம்ம ஃபன்னு. இங்கே பாருங்க, இன்னும் எங்கள் அம்மாக்கெல்லாம் எந்திரிச்சு வர மனசுல என்ன மட்டும் பிள்ளை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உருண்டுக்கிட்டு கிடக்கிறதா பாருங்க. எங்கள் அப்பா எல்லாம் ஃபன்னாக இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இருங்க பேக் கேமில் காட்டுறேன். இந்த இடத்துலலாம் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து ஓடிட்டு இருக்கு. இந்த இங்கிட்டலாம் நாங்கள் வரும்போது தண்ணியே இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. தண்ணி வந்து வர வர இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. தண்ணியோட இது வந்து ஃபோர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. தண்ணியோட ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால திடீர்னு வெள்ளையில் வந்துச்சுன்னா ஓட முடியாது பிள்ளைய வச்சுக்கிட்டு. அதனால நாங்கள் போய் கிளம்பிட்டோம். ஆனால் செம்ம ஃபன்னுங்க, சூப்பர் ஃபன்.
யாருக்கு தண்ணி சூப்பராக.
அப்பா எப்படி ஜாலியாக இருந்துச்சுல? அம்மா எப்படி? இந்த ஒரு நீர் தவளை எந்திரிச்சு வருது பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி கூடிருச்சுங்க. தண்ணியே இல்லை இல்லைப்பா நம்ம வரும்போது.
இந்த தண்ணியில் வாத்தி இப்போ எவ்வளோ தண்ணி?
இங்கே வாங்க எல்லாரும். ஓகே பாய், நாங்கள் கிளம்பிட்டோம். அப்பா இங்கே வாங்கப்பா. செம்ம அம்மா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு இங்கிட்டு. செம்ம ஃபன்னு. இவ்வளோ நேரம் செம்மையாக விளையாண்டு மூச்சு பிடிச்சி அப்படியே எங்களை சறுக்கிக்கிட்டுலாம் போயிட்டு செம்மையாக விளையாண்டு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப மனசே இல்லாமல் தான் கிளம்புறோம். இங்கே பாருங்க இந்த இடத்துல எவ்வளோ தண்ணின்னு. இவ்வளோ தண்ணியெல்லாம் இல்லை, இவ்வளோ தண்ணியெல்லாம் இல்லை. சரி அம்மா, செருப்பு. குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப ஒரு மாதிரி மனசே இல்லாம தான் கிளம்பி இருக்கோம். அப்படியே ஒரு மாதிரி டல்லான ஒரு தோற்றத்தோட. நான் சொன்னேன்ல மெதுவத்துக்கு பின்னாடி போட்டோன்னு, இந்த பார்த்தீங்களா பெட்ஷீட்டை போட்டுட்டு பின்னாடி இடம், ஆட்டோக்கு பின்னாடி இடம் இருக்கா இல்லை பெட்ஷீட்டை வச்சு இவளை தூக்கி பின்னாடி போட்டுருவான். அவன் பாட்டுக்கு நல்லா ஹாயாக படுத்து தூங்கிட்டு வருவான். நானும் அம்மாவும் இங்கே நல்லா ஃப்ரீயாக உட்காந்துருக்கோம். நாங்கள் அப்படியே குளிச்ச ஈரத்தோட தான் போகிறோம். நல்லா ஜாலியாக இருக்குது. கிளைமேட்டும் நல்லா இருக்குது. இந்த சமயம் மழை வந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது. பட்டு மழை வரல. அங்கே பார்த்தீங்களா ஆற்றுல தண்ணி எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு. திடீர்னு தண்ணி இன்க்ரீஸ் ஆகிருமா அப்படித்தான். இப்போ எங்கள் அப்பா சொல்கிறாங்க சாயந்தரத்துக்குள்ளே தண்ணி நிறையா வந்துடும் அப்படின்னு. தெரில. சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் அடுத்து எப்போ வருவோம்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.